ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த இனிய விடியல் நிகழ்ச்சியின் வாயிலாக தங்கள் அனைவரையும் சந்திக்கிறதுல எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. அந்த வகையில் இன்றைய தினம் இருபத்தொன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பங்குனி மாதம் எட்டாம் நாள் வியாழக்கிழமை. இன்றைய தினம் பார்த்தீர்கள் என்று சொன்னால் முழுக்கவும் ஆயில்ய நட்சத்திரம் நிறைந்த நல்ல நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. இன்றைய தினம் சந்திராஷ்டம அமைப்புதனை எதிர்கொள்கின்ற ராசிநேயர்கள் தனுசு ராசிநேயர்கள். அதில் குறிப்பிட்டு பூராட நட்சத்திரத்தினுடைய மூன்று நான்காம் பாதம், உத்திராட நட்சத்திரத்தினுடைய முதல் பாதம். இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த நாள் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சந்திராஷ்டம நாளாக அமைகின்றது. ஆக முக்கிய காரியங்கள் எதையும் முன்னெடுத்து செய்கின்ற பொழுது கொஞ்சம் நிதானித்து செய்கிறது மிக மிக நல்லது. சரிங்களா அன்பு நண்பர்களே? இன்றைய தினம் நலம் பெறும் நட்சத்திர வரிசையில் அமையப்பெறுகின்ற நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா பூசம், அனுஷம் மற்றும் உத்திரட்டாதி. இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த நாள் வந்து ஒரு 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 ஏற்றம் மிகுந்த நாளாக அமையப்பெறுகின்றது. அதேபோல் கவனமாக இருக்க வேண்டிய அல்லது நிதானமாக இருக்க வேண்டிய ராசிநேயர்கள் தனுசு ராசி மற்றும் கும்பராசிநேயர்கள். சரிங்களா? இன்றைய தினத்தினுடைய சிறப்புகளை பார்க்கின்ற பொழுது இந்த நாள் வியாழக்கிழமையில புதனுடைய நட்சத்திரம், அதாவது குருவின் நாளில் புதனுடைய நட்சத்திரம், குருபுதன் தொடர்பை ஏற்படுத்துகின்ற நாள். ஏதாவது ஒரு குருவை தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு மிக சிறப்பான நாள். உயர்கல்விக்கு ஏதாவது விண்ணப்பங்கள்லாம் போடுறதுக்கு இந்த நாள், படிக்கிறதுக்கு, கோர்சஸ் படிக்கிறதுக்கு, இல்லை ஏதாவது கல்லூரிகளில் ஜாயின் பண்ணுறதுக்கு விண்ணப்பங்கள் விண்ணப்பிப்பதற்கு இந்த நாள் சிறப்பு. வங்கி கணக்கு சேமிப்பு கணக்குகளை துவங்குவதற்கும் இந்த நாள் சிறப்பு. இந்த மாதிரியான விஷயங்கள் எதை வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கிடலாம். இந்த நாளினை ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்த எனது வாழ்த்துக்கள். அன்பு நண்பர்களே, நம்ம தொடர்ந்து இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களுக்குமான பலாபலன்கள் எவ்வாறு அமைகின்றது என்பதனை தொடர்ந்து பார்க்கலாம் வாருங்கள். மேஷம். மேச ராசிதனை சார்ந்த அஸ்வினி நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இந்த நாள் சற்றே யோக நாளாக அமையப்பெறுகின்றது. அஸ்வினி மற்றும் பரணி ரெண்டு நட்சத்திரக்காரங்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா சுப விரயங்கள், மகிழ்ச்சியான விரயங்களை கொடுக்கும். அது உங்கள் பிள்ளைகளுக்கு அமையலாம், அல்லது குடும்பத்தில் ஒரு நல்ல நல்ல ஒரு நல்ல செயல் நடக்கும், அந்த செயல்களுக்கான ஒரு செலவாக இருக்கலாம். செலவு தான், ஆனாலும் மனமகிழ்ச்சியாக செய்வீங்க. அது பரணியாக இருந்தாலும் சரி, அஸ்வினியாக இருந்தாலும் சரி. அதேபோல் உத்தியோகத்தில் நல்ல பிரசன்ஸ் ஆஃப் மைண்டை வெளிப்படுத்தி நல்ல ஒரு ஏற்றம் பெறுகின்ற அற்புதமான நாள். துரு துரு துருன்னு இருப்பீங்க உத்தியோகத்தில் இன்றைய தினம். அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் கடன் தொந்தரவுகள் சற்றே அதிகரித்திருந்தவங்களுக்கு கூட இன்றைய நாள் அந்த கடன் அடைக்கிறதுக்கான ஒரு பலம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த விதத்தில் இந்த நாள் ஒரு நல்ல நாள். வெளியூர் வேலை வாய்ப்புகளுக்காக யாராவது முயற்சி செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா தாராளமாக இன்றைய தினம் முயற்சிக்கலாம். வெளியூர் பயணங்கள், வெளியூர் வேலை வாய்ப்புகள் சிறப்பாக அமைகின்ற அற்புதமான நாள் இன்றைய நாள். கிருத்திகை, மேஷம் மற்றும் ரிஷபம் தனை சார்ந்த கிருத்திகை நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா வருமான ஓட்டத்தை பெற்றுக் கொடுக்கின்ற நாள். ஆனால் அந்த வருமானத்தை கையில் தக்க வைக்க முடியாமல், அதாவது உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு எதையாவது ஒன்று செய்வீங்க, உழைச்சவன் ஒருத்தன் பலனை அனுபவிக்கிறவன் ஒருத்தங்கிற மாதிரி கஷ்டப்பட்டு உழைச்சி ஒரு விஷயத்தை கொண்டு வருவீங்க. ஆனால் அதோட பேர் கிரெடிட்ஸ் வேற ஒருத்தருக்கு போயிடும்.
எல்லாமே நல்லா ப்ராசஸ் பண்ணிட்டு வருவீங்க. ரிசல்ட்டை நீங்கள் அனுபவிக்க முடியாது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி அப்படியே கொடுப்பீங்க, குடும்பத்தில் இருக்கிறவங்க உறவுக்காரங்க அதை எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க, நீங்கள் கஷ்டப்படுற மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி இன்றைய நாள் உங்களுடைய உழைப்பின் பலன் நன்றாக கிடைத்தாலும் அதை நீங்கள் முழுமையாக அனுபவிக்க முடியாது. இதை நீங்கள் தொழில் வாழ்க்கையில் எடுத்துக்கலாம், குடும்ப வாழ்க்கையில் எடுத்துக்கலாம், நீங்கள் நிறுவனங்களில் எடுத்துக்கலாம், எதை வேணாலும் எடுத்துக்கலாம். நீங்கள் கஷ்டப்பட்டு உழைப்பீங்க, ஒரு உழைப்பாளியாக இருப்பீங்க, மேனேஜர் பேர் எடுத்துகிட்டு போயிட்டே இருப்பார். ஆக அது அது பா அது பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள். அந்த மாதிரியான ஒரு நாளாக இந்த நாள் அமைகின்றது. வேறு வழியில் அப்படி தான் போகும், சரிங்களா? பார்த்துருக்கணும். ரோகிணி ரோகிணி நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் தொழில் பொருளாதார நிமித்தமாக நல்ல யோகத்தை பெற்றுக் கொடுக்கின்ற நாள், ஆகச்சிறந்த நாள் என்று நான் இதை சொல்லுவேன். கடன் தொந்தரவு குறையும், பொருளாதார வரவுகள் அதிகரிக்கும், புத்திரபாக்கியம் சார்ந்த நற்செய்தியை வழங்குகின்ற நாள், அனைத்திலும் மேன்மையை வழங்குகின்ற அற்புதமான தினமாக இன்றைய தினம் அமைகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. மிருகசீரிடம் ரிஷபம் மற்றும் மிதுனத்தை சார்ந்தவர்களுக்கு மிருகசீரிட நட்சத்திரக்காரங்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, உடல்நிலையில சின்ன சின்னதான ஹெல்த் தொந்தரவுகளை ஏற்படுத்துகின்ற நாள். இன்றைய நாள் வருமானம் வரும், ஆனால் கொஞ்சம் போதுமானதாக அமையாது. குறிப்பாக சிறு குறு சில்லறை வணிகர்கள் அளவுக்கு அதிக முதலீடுகளை இன்றைய தினம் தூக்கி, இந்த பழ வியாபாரம் பண்ணுறவங்க, பூ வியாபாரம் பண்ணுறவங்க, காய்கறி வியாபாரம் பண்ணுறவங்க, சின்ன சின்ன மளிகை பொருள் வியாபாரம் பண்ணுறவங்க, அதாவது அன்னன்னைக்கு காலையில் சரக்கு போட்டு நைட்டுக்குள்ளே அதை முடிச்சிடணும், நாளைக்கு காலையில் திரும்ப சரக்கு போடணும், அந்த மாதிரியான ஆட்கள் இருக்கீங்க பாருங்க. பெரிய முதலீடுகளை இன்றைக்கி போடாதீங்க, பெரிய அளவில் சரக்கு இறக்காதீங்க, ஏன்னா பெருசாக வருமான ஓட்டம் இல்லை. அதை கொஞ்சம் பார்த்துட்டு பண்ணுறது நல்லது, சரிங்களா? திருவாதிரை திருவாதிரைக்காரங்களை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டிங்கன்னா அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் ஒரு யோக நாள் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உத்தியோகத்தில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும், குழந்தைகளோட படிப்பில் நல்ல முன்னேற்றம் பெறுகின்ற நாள், ஆரோக்கியம் மேம்படுத்தக்கூடிய ஒரு நாளாக அமைகின்றது. எதிலும் ஜாலியாக இயல்பாக கடந்து வருகின்ற ஒரு அற்புதமான தினம் இன்றைய தினம். புனர்பூசம் மிதுனம் மற்றும் கடகம்தனை சார்ந்த புனர்பூசத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இந்த நாள் வந்து ஒரு யோக நாள் அப்படின்னு நம்ம சொல்லிட முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக சொல்ல முடியாது. ஏன்னா உத்தியோகத்தில் ஏதாவது ஒரு அழுத்தம் இருந்துக்கிட்டே இருக்கும், மென்டல் ப்ரெஷர் அதிகரிக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் உத்தியோகத்தில் அமைகின்றது. ஆக கூடுமான வரையிலும் உயர் அதிகாரிகளோடு பிரச்சனை பண்ணிக்காமல் இருக்கிறது, இயல்பாக அதை கடந்து வந்துடுறது, இதெல்லாம் உங்களுக்கு நன்மைகளை வழங்கும் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் மனதில் வச்சுக்கிட வேண்டியது அவசியம். உத்தியோகத்தில் அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு நினச்சி எதுவும் பெருசாக பண்ணுறேன்னு புதுசாக பண்ணுறேன்னு சொல்லி பிரச்சனையில் சிக்கிக்க வேண்டாம். இயல்பாக எப்போதும் போல் நகர்வது நல்ல மேன்மையை பெற்றுக் கொடுக்கும். உத்தியோகத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், சரிங்களா? பூசம் பூச நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இந்த நாள் வெளியூர் பயணங்கள் மேற்கொள்வதற்கு சிறப்பு. உத்தியோகம் அல்லது மனை மாற்றத்திற்காக முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு அந்த முயற்சிகளில் வெற்றிகளை ஏற்படுத்தி கொடுக்கின்ற ஒரு அற்புதமான நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. உயர்கல்வியிலிருந்து அந்த தடைகள் விலகுகின்ற நாள். அதே போல் லாங் டிஸ்டன்ஸ் ட்ராவல்லாம் செஞ்சுட்டு வர்றதுக்கு இன்றைய தினம் மிக மிக சிறப்பான நாள். சுற்றுலாக்களும் கூட செல்லலாம், சரிங்களா? ஆயில்யம் ஆயில்ய நட்சத்திரத்தை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, விரய செலவுகளையும் வீண் செலவுகளையும் அதிகரிக்கும். எந்த ஒரு செயலையும் இன்றைய தினம் நேரடியாக செய்ய முடியாத அலைச்சல்களை ஏற்படுத்தி கொண்டே இருக்கின்ற நாள். ஆக திட்டமிடலும், என்ன செய்கிறோம், எப்போ செய்கிறோம், எப்படி செய்கிறோம் அப்படிங்கிற ஒரு ப்ராப்பரான பிளானும் இல்லாமல் எந்த ஒரு செயலில் இன்றைய தினம் இறங்கினாலும் தலையை சுற்றி மூக்க தர்ற மூக்க தொடுற கதை கதை தான் இன்றைக்கி உங்களுக்கு. ஆக அலைச்சல் ஏற்படாத வண்ணம் இன்றைய தினம் நாளினை மேலாண்மை செய்ய வேண்டியது உங்களுடைய பொறுப்பு, பார்த்துக்கிடுங்க. சரிங்களா? சிம்மம், சிம்ம ராசிதனை சார்ந்த மகம் மற்றும் பூர நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இன்றைய தினம் வருமான ஓட்டம் அற்புதமாக அமையும். சொந்த ஊரை விட்டு வெளியூர்களில் இருக்கிறவங்களுக்கு இன்னுமே கூடுதல் வருமானத்தை வழங்குகின்ற நாள். தொழில் சார்ந்த லாபங்களை எல்லாம் வழங்கும். என்ன ஒன்று, எட்டாம் இடத்துல புதன் இருக்கிறதுனால கொஞ்சம் அப்படியே அப்பா சாப்பிட கூட நேரம் இல்லையா அப்படின்னு அசந்து வேலை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீங்க. ஆனால் அந்த லாபத்தை கையில் பார்க்கும்போது சாமி ஒரு வாரம் முன்னாடி வந்த வருமானம் இப்போ தான் வருது அந்த மாதிரி அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தோஷம் கிடைக்கும். ஆகச்சிறந்த வருமானத்தை கொடுக்கின்ற அற்புதமான நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையப்பெறுகின்றது. அது மட்டும் இல்லாமல் கடன் தொந்தரவுகள்லாம் குறையும், ஹெல்த்தில் ஓரளவுக்கு மேம்படுகின்ற ஒரு அற்புதமான தினம் இன்றைய தினம். உத்திரம், சிம்மம் மற்றும் கன்னிதனை சார்ந்த உத்திர நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டிங்கன்னா உத்தியோகத்தில் ஒரு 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 சின்ன சின்ன இடர்பாடுகள் இருக்கும். கணவன் மனைவிக்கிடையில் உத்தியோகத்தால் பிரச்சனைகள், அதாவது பத்து மணிக்கு வரேன்னு சொன்னவர் பதினொன்றரை மணிக்கு வருவா அப்படி இல்லை நேரத்துக்கு வர, அந்த மாதிரி சில உத்தியோகத்தினால தொழிலில் ஓவர் டைம் பார்க்கறதுனால இன்றைய தினம் உங்களுக்கு குடும்பம் சார்ந்து சின்ன சின்ன மன நிம்மதிகள் போகிறதுக்கு வாய்ப்பு அதிகம். சரிங்களா? வாழ்க்கை துணையினுடைய உடல்நிலையிலையும் கொஞ்சம் நிதானிச்சிருக்க வேண்டியது அவசியம். ஹஸ்தம், அஸ்த நட்சத்திரத்துக்காரர்களை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் ஆரோக்கியம் மேம்படுகின்ற நாள். திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற நாள். கூட்டு தொழில் கூட்டு வியாபாரத்தில் நல்ல ஏற்றங்களை பெறுகின்ற அற்புதமான தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைகின்றது. ஆக மொத்தத்தில் இன்றைய நாள் நீங்கள் சுறுசுறுப்பாக ஆக்டிவாக இருந்து எல்லாவற்றையும் ஜெயிச்சிருவீங்க, கவலைப்படாதீங்க. சரிங்களா? அதேபோல் சித்திரை, கன்னி மற்றும் துலாம்தனை சார்ந்த சித்திரை நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு விரய செலவுகள் தாங்க அடி பின்னி எடுக்கும். அன்னைக்கு விரயங்கள் அதிக நடை நடைபெறுவதும் ஆரோக்கியத்தில் தொந்தரவுகள் ஏற்படுறதும் தான் இன்றைக்கி டிராபேக்கு. ஆக அன்பு நண்பர்களே, ஹெல்த்தில் கொஞ்சம் கவனிச்சு இருக்க வேண்டியது அவசியம். ஏதாவது ஒரு ஹெல்த் தொந்தரவுகளையும் அதற்காக மருத்துவ செலவுகளையும் ஏற்படுத்துறது மாதிரியான நாள் இந்த நாள். பெரிய பண ஆளுகைகளை இன்றைய தினம் செய்ய வேண்டாம். ஏனென்றால் இன்றைய தினம் விரய செலவுகள் அதிகரிக்கும். வீணா செலவுகளில் கொண்டு போய் சிக்கிக்கிடாதீங்க, அதை பார்த்துக்கிடுங்க. சுவாதி, சுவாதி நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டும் நல்ல வேலை கிடைக்கும், வெளியூர் வேலை கிடைக்கும். ஆரோக்கியத்திலிருந்து அந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. உத்தியோகத்தில் நல்ல மேன்மையும் முன்னேற்றமும் காணக்கூடிய நாளாகவே இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு அமையப்பெறுகின்றது. விசாகம், துலாம் மற்றும் விருச்சகம். ஆக விசாகம் நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இன்னைக்கு கடன் சுமைகளை அதிகப்படுத்தும் வாய்ப்பு அதிகம். ஆக திட்டமிடல் இல்லாமல் எந்த ஒரு செலவுகளையும் இன்றைய தினம் செய்வதை தவிர்க்கிறது உங்களுக்கு நல்ல மேன்மைகளை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. அதே போல் பார்த்துக்கிட்டிங்கன்னா அன்பு நண்பர்களே, உடல்நிலையிலையும் சின்ன சின்னதான தொந்தரவுகளை ஏற்படுத்தி மறைகின்ற நாளாக அமைவதனால் கூடுமான வரையிலும் ஹெல்த்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம்.
அனுஷம். அனுச நட்சத்திரத்துக்காரர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, தொழில் பொருளாதார நிமித்தமாக நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கின்ற நாள். சராசரியாக நல்ல பெயரையும் தொழில் சார்ந்த நல்ல லாபங்களையும் ஈட்டி கொடுக்கின்ற நாளாக அமைகின்றது. குழந்தை பாக்கியத்திற்காக மருத்துவம் பார்த்து கொண்டிருந்தவங்களுக்கு கூட இன்றைய தினம் நல்ல ஒரு செய்திகளை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான தினம் இன்றைய தினம் அப்படிங்கிறத நீங்கள் மறந்துடக்கூடாது. சரிங்களா? கேட்டை கேட்ட நட்சத்திரத்துக்காரர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் உங்கள் பிள்ளைகளால் சின்ன சின்ன மனசங்கடங்கள் ஏற்படும். தேவையில்லாத மனக்கோட்டைகளை எல்லாம் கட்டிவிட்டு அந்த கோட்டைகள் எல்லாம் நிறைவேறவில்லையே என்று கொஞ்சம் சில அவதிகளை ஏற்படுத்தி கொள்வது மாதிரியான நாளாக இந்த நாள் அமைவதனால் கூடுமானம் வரையிலும் வீண் கனவு காண்பதை விடுத்து உழைப்பில் இறங்குவது மேன்மை. பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இன்னைக்கு தவிர்த்துக்கிடுங்க, சிறப்பு இல்லை. சரிங்களா? அது பார்த்துக்கிடணும். வீண் கனவு கண்டுகிட்டு இருக்கிறத கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. தனுசு தனுசு ராசிதனை சார்ந்த மூலம் மற்றும் பூராடம் இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா தொழில் சார்ந்து புதிய முதலீடுகள் போடுறதுக்கு சிறப்பான நாள். கல்வியில் நல்ல ஏற்றம் காணக்கூடிய நாளாக அமைகின்றது. எதிலும் நல்ல மன மகிழ்ச்சி தனை பெற்றுக் கொடுக்கக்கூடிய நாள். உத்தியோகத்திலும் ஓரளவுக்கு கொஞ்சம் சிரமங்கள் இருந்தாலும் நல்ல நகர்வு காணப்படுகின்ற ஒரு அற்புதமான தினமாக இன்றைய தினம் அமையப்பெறுகின்றது. ஆரோக்கியத்திலிருந்து வந்த தொந்தரவுகள் எல்லாம் குறையக்கூடிய நாள் இன்றைய நாள். உத்திராடம் தனுசு மற்றும் மகரம் தனை சார்ந்த உத்திராட நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு வீண் விரயங்களை ஏற்படுத்தும், வீண் அலைச்சல்களை ஏற்படுத்தும், உடல்நிலையில சின்ன சின்ன தொந்தரவுகளை ஏற்படுத்தும், சகோதரர்கள் வழியிலிருந்து சிறு சிறு தேவையில்லாத சண்டை சச்சரவுகளை பிரச்சனைகளை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு அதிகம் பார்த்துருக்கணும். சரிங்களா? திருவோணம் திருவோண நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் வெளியூர் பயணம் செய்கிறதுக்கு சிறப்பான நாள். உத்தியோக இடமாற்றங்கள் செய்கிறதுக்கு சிறப்பான நாளாக அமைகின்றது. ஆலய தரிசனங்கள் செய்வதற்கான ஆகச்சிறந்த நாளாக இன்றைய தினம் அமைகின்றது. கையில் ஓரளவு காசு புழக்கம் சின்ன சின்னதாக கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்றைய நாள். அவிட்டம் மகர கும்பத்தை சார்ந்த அவிட்ட நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு இன்றைய தினம் வீண் அலைச்சல்களையும் தேவையில்லாத சின்ன சின்ன வருமான நெருக்கடிகளையும் ஏற்படுத்தி கொடுப்பது மாதிரியான நாள். உங்களுடைய வீண் பேச்சால் சில பழிகளுக்கு ஆளாவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆக வீண் பேச்சினை கொஞ்சம் தவிர்த்துக்கிறது உங்களுக்கு நல்ல மேன்மைகளை பெற்றுக் கொடுக்கும். சதயம் சதய நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் நல்ல வருமான ஓட்டத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடிய நாளாக அமைகின்றது. கைமேல் நாலு காசு பார்க்கக்கூடிய நாளாக அமைகின்றது. வயதான சதய நட்சத்திரக்காரர்களுக்கு வெளியூரில் வேலை செய்து கொண்டிருக்கின்ற அவங்க பிள்ளைகள் கையிலிருந்து ஒரு நல்ல அழைப்புகளோ அல்லது வருமானமோ வருகின்ற நாள் இன்றைய நாள் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிடுங்க. சரிங்களா? அதேபோல் பூரட்டாதி கும்பம் மற்றும் மீனத்தை சார்ந்த பூரட்டாதி நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா எந்த வருமானம் வந்தாலும் அதில் ஏதாவது ஒரு சின்ன சின்ன தொந்தரவுகள் இருக்கும். குடும்பத்தில் உங்களுடைய வீண் பேச்சால் தேவையில்லாத பேச்சால் சில குழப்பங்களை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். ஆக குடும்பத்தில் பேசுகின்ற பேச்சில் கொஞ்சம் நிதானிச்சு இருக்க வேண்டியது மிக மிக அவசியமானது. அவசரப்பட்டு யாருக்கும் எந்த வாக்கும் கொடுத்துட்டு அதை காப்பாற்ற முடியாமல் தலை குனிஞ்சு நிற்காதீங்க, பார்த்துருந்துக்கிறது மேன்மை. சரிங்களா? உத்திரட்டாதி உத்திரட்டாதி நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் திருமணம் கைகூடி வருகின்ற நாள். நல்ல இளமையான தோற்றத்தோடு நீங்கள் காணப்படுகின்ற நாள். ஆரோக்கியம் மேம்படுகின்ற நாள். எதிலும் கலகலப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் உங்களை சுற்றி இருப்பவர்களையும் மகிழ்ச்சியாக வைத்துக் கொண்டிருப்பதனால் அனைவரின் கவனமும் இன்றைய தினம் உங்கள் மீது திரும்பும். அந்த அளவில் இன்றைய நாள் நல்ல சிறப்பான மகிழ்ச்சிகரமான நாளாக அமைகின்றது.
ரேவதி ரேவதி நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் ஆரோக்கியத்தில் ஒரு மந்தத்தன்மை இருந்துகிட்டே இருக்கும். இன்னைக்கு உடல் சுகவீனம் ஏற்படுகின்ற நாள். அதே போல் நீங்கள் எதுலேயும் கொஞ்சம் ஜாலியாக இருப்பீங்க. கொஞ்சம் பொறுப்பு இல்லாமல் இருக்கிறதுனால அந்த அதை உங்களுக்கு மேலே இருக்கவங்களோட சின்ன சின்னதான கருத்து வேறுபாடுகள் எழுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். பார்த்திருக்க வேண்டியது அவசியம். சரிங்களா அன்பு நண்பர்களே, இது வந்து ஒரு பொதுவான ராசி பலன் தான். உங்களுடைய சுய சாதக தசாபுக்திகள் வலுத்திருந்தால் இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரங்களுக்குமே இன்றைய நாள் நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. மீண்டும் நாளைய தினம் உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கின்றேன். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.